ஓம் ஸ்ரீ சாய்ராம். மார்ச் பத்தொன்பது ஈராயிரத்து இருபத்தி நான்கு. சுவாமி வழங்கும் இன்றைய அருளமுதம். ஆன்மீக ஞானமே மனிதனின் முதன்மை தேவையாக கருதப்படுகிறது. ஆனால் உண்மையில் முதன்மையானது அவனுடைய தார்மீக நடத்தையே. ஒருவரின் நல்லொழுக்கம் அவரது குணங்களை தீர்மானிக்கிறது. குணங்கள் ஒருவருடைய நன்னடத்தையை தீர்மானிக்கின்றன. அனைவரும் இறைவனின் குழந்தைகளே. இறைவனின் அன்புக்கு அனைவரும் சமமான தகுதியுடையவர்களே. பிறகு ஏன் மனிதர்களுக்கு இடையே இத்தனை வேறுபாடுகள் உள்ளன? ஏன் சமத்துவமோ ஒருமையோ இல்லை? இதற்கு காரணம் மனிதர்களின் மனப்பாங்கில் உள்ள வேறுபாடுகளே. மனம் தூய்மையற்றதாக இருந்தால் ஒருவரின் செயல்களும் தூய்மையற்றதாக இருக்கும். மனமும் உணர்வும் அகந்தையால் பீடிக்கப்படும் போது மனித நடத்தையும் விகாரமாகிவிடுகிறது. இவற்றை இறைவன் பால் திருப்பினால் நல்ல செயல்கள் இயல்பாக நடக்கும். நல்ல கெட்ட செயல்களுக்கு மனமே காரணம். எனவே நாம் எதை சாதிக்க விரும்புகிறோமோ அதை பரபரப்போ பதட்டமோ இன்றி சாதிக்க முயன்றிட வேண்டும். தெய்வீக அருளுரை, ஏப்ரல் எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்று. பிரேமையே தர்மத்தின் மற்றொரு பெயர். உண்மையான பிரேமை விலைமதிப்பற்றது என்கிறார் பகவான் ஸ்ரீ சத்திய சாய்பாபா. ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாய்ராம்.